தங்கம் இனி தேவையில்லை, வெள்ளியை வைத்து கூட கடன் வாங்க முடியுமாம். ரிசர்வ் வங்கியின் புதிய அறிவிப்புகள். நகைக்கடன் தொடர்பாக ரிசர்வ் வங்கி புதிய விதிகளை வெளியிட்டுள்ளது. புதிய விதிகளின்படி இனிமேல் தங்கத்தைப் போலவே வெள்ளியையும் வைத்து விரைவில் கடன் வாங்க முடியும். அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இந்த விதிகள் அமலுக்கு வரும் நிலையில் புதிய விதியில் எவ்வளவு கடன் பெறலாம், அதற்கான உச்சவரம்பு என்ன என்பது குறித்து நாம் இப்போது பார்க்கலாம். நமது நாட்டில் பெரும்பாலான மக்கள் தங்கம் மட்டுமே பிரதான சேமிப்பாக கருதுகிறார்கள். இதனால் பொதுமக்கள் தங்கத்தை வைத்தே கடன் வாங்குகிறார்கள். அதே நேரம் கடந்த சில காலமாக வெள்ளி விலையின் உச்சத்தை தொட்டுவிட்டது. வெள்ளியின் இந்த விலை உயர்வால் பொதுமக்கள் வெள்ளியை வாங்க ஆர்வம் காட்டுகின்றனர். நகைக்கடன் தொடர்பாக ரிசர்வ் வங்கி சில புதிய விதிமுறைகளை வெளியிட்டுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற உலோகங்கள் மீதான கடனுக்கு ஒரு சீரான நடைமுறையை கொண்டு வர ரிசர்வ் வங்கி இந்த புதிய விதிகளை வகுத்துள்ளது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இந்த விதிகள் அமலுக்கு வரும் சூழலில் வங்கிகள், என்பிஎஃப்சிகள், கூட்டுறவு வங்கிகள் என அனைத்திற்கும் இந்த வழிகாட்டுதல்கள் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் ஆறாம் தேதி முதலில் இந்த சீர்திருத்தங்கள் அறிவிக்கப்பட்டன. கடன் வாங்குவோரின் பாதுகாப்பை மேம்படுத்தவும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதையும் இது நோக்கமாக கொண்டிருந்தது. மேலும் கடன் வாங்குவோர் பொறுப்புடன் நடந்து கொள்வதையும் இது உறுதி செய்வதாக இருக்கிறது. தங்கத்திற்கு மட்டுமே வங்கிகள் கடன் கொடுத்து வந்த நிலையில் புதிய ரிசர்வ் வங்கி விதியின் கீழ் தங்கத்துடன் சேர்த்து வெள்ளிக்கும் கடன் கொடுக்கலாம், நகைகள், ஆபரணங்கள் அல்லது காயின்களுக்கும் கடன் கொடுக்கலாம் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ஏற்கனவே வைத்துள்ள தங்கம், வெள்ளியை மறு அடமானம் வைக்கவோ அதன் மீது மீண்டும் கடன் பெறவோ முடியாது. மேலும் ஒருவர் தங்கம், வெள்ளி அல்லது தங்க பத்திரங்களை வாங்குவதற்கு கடன் பெறவும் அனுமதிக்கப்படாது. ரிசர்வ் வங்கி அறிவித்த இந்த விதிகளின்படி இதற்கு முன்பு நகைகளின் மதிப்பில் எழுபத்தைந்து சதவீதம் கடன் வழங்கப்பட்டு வந்தது. ரிசர்வ் வங்கி விதி மாற்றத்திற்கு பிறகு எண்பத்தைந்து சதவீதம் வரை கடன் வழங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. வட்டியுடன் சேர்த்து மொத்தமாக கடன் தொகை ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் வரை இருந்தால் இந்த உச்ச வரம்பு பொருந்தும். உதாரணமாக ஒருவரின் தங்கத்தின் மதிப்பு ஒரு லட்சம் எனில் இப்போதுள்ள விதியின்படி எழுபத்தைந்தாயிரம் வரை கடன் பெற முடியும். ஆனால் புதிய விதியின்படி எண்பத்தைந்தாயிரம் வரை கடன் பெறலாம். இந்த விதிகளின்படி கடனையும் வட்டியையும் நிச்சயம் பன்னிரண்டு மாதத்திற்குள் திரும்பி செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒருவர் அதிகபட்சம் எவ்வளவு தங்கம் மற்றும் வெள்ளியை வைத்து கடன் பெற முடியும் என்பது குறித்தும் விளக்கப்பட்டுள்ளது. தங்க நகைகள் ஒரு கிலோ வரை, தங்க நாணயங்கள் ஐம்பது கிராம் வரை, வெள்ளி நகைகள் பத்து கிலோ வரை, வெள்ளி நாணயங்கள் ஐநூறு கிராம் வரை கடன் பெறலாம். இது ஒருவர் வாங்கும் அதிகபட்ச கடனாகும். அதாவது ஒருவர் பல வங்கிகளில் நகைக்கடன் பெற்றிருந்தாலும் மேலே குறிப்பிட்ட உச்சவரம்பை அவர் தாண்டக்கூடாது என்பதே இதன் விதியாகும். அதே நேரம் வட்டியையும் அசலையும் திருப்பி செலுத்திவிட்டால் வங்கிகள் அதிகபட்சம் ஏழு வேலை நாட்களுக்குள் அடமானம் வைக்கப்பட்ட தங்கம் அல்லது வெள்ளியை திருப்பி தர வேண்டும். தாமதம் ஏற்பட்டால் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் என்ற விகிதத்தில் இழப்பீட்டுத் தொகையை கடன் வாங்குபவர்களுக்கு செலுத்த வேண்டும். அடகு வைத்திருந்த போது இழப்பு அல்லது சேதம் ஏற்பட்டால் வங்கிகளே முழு இழப்பீட்டையும் கடன் வாங்கியவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது.